Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று தனக்கு ஏற்பட்ட, அதாவது கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட விபத்து குறித்து நம்மோடு அவருடைய பாதிப்பு குறித்து கல பகிர்ந்துக்க வந்திருக்கிறாரு. Kumudam twenty four into seven YouTube சேனலோட செய்தியாளர். செய்தி சேகரிக்க சென்ற இடத்துல தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த விழாவில் இன்னைக்கு அவருக்கு வந்து அந்த விபத்து நடந்திருக்கு. அது குறித்து நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், என்ன நடந்தது? நீங்க வந்து மருத்துவமனை வரைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க. என்ன நடந்தது அங்க? நடந்தது பத்தி சொல்லுங்க சார்.
ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு நடிகர் விஜய் வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து இரண்டாம் ஆண்டு துவக்க நாள், துவக்க விழாவா வந்து ஒரு ஒரு ரிசார்ட்ல வச்சிருக்காங்க, ஆஹ் மாமல்லபுரத்துல. அதுக்கு செய்தி சேகரிக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பத்திரிகையாளர்கள் போயிருந்தோம். அதுல நானும் ஒருத்தன். எங்க ஆபீஸ் சார்பா ஒரு நாலு பேர் போயிருந்தோம். அதுல நான் ஒருத்தன். ஆஹ் இப்போ அந்த இப்போ நடிகர்களுக்கெல்லாம் மேக்சிமம் எல்லாம் Bouncer தான் எல்லாம் கொடுப்பாங்க. Bouncer தான் பாதுகாப்புக்கு வருவாங்க. அதே மாதிரி இவருக்கும் பவுன்சர்கள் தான் வந்தாங்க.
ம்.
ஆக்சுவலா என்னன்னா எங்களுக்கு உள்ள அலோடு இல்லைன்னாங்க. சரி ஓகேனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன பண்ணிட்டாங்க, விஜய் வந்து பேச ஆரம்பிச்ச பிறகு ரிப்போர்ட்டர்ஸ் மட்டும் உள்ள அலோவ் பண்ணாங்க. உள்ள போயிட்டு ரிப்போர்ட்டர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. மற்ற ரிப்போர்ட்டர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால நான் உள்ள உள்ள போனேன். அப்ப கதவு கதவுக்கு உள்ள இருக்கிற Bouncer கதவு திறந்து வெளியே வந்து, இல்ல உங்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுன்னு. ஏங்க ஆப்போசிட்ல திரும்பி பாருங்க, ரிப்போர்ட்டர் நிக்கிறாங்க, ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க, இப்ப நாலு பேர் நிக்கிறாங்கல்ல, அதனாலதான் நான் உள்ள போறேங்கிறேன், இல்லைன்னா நான் எதுக்கு வரேன் உள்ள சொல்லி சொன்னேன். இல்லைங்க உள்ள அலௌடு கிடையாதுங்க. நான் அதுக்குள்ள வேற ஒருத்தன் உள்ள போனான், கட்சி தொண்டன், அவனை விட்டுட்டாங்க உள்ள, என்னைய விடல. என்னை வந்து அவன் கதவை சாத்ததுலயே மெயின் குடியாடுறான். அப்ப என்ன பண்ணா, பவுன்சர்னா மேக்சிமம் தள்ளி விடுவாங்க. இவன் என்ன பண்ணா, கையை இப்படி வச்சு தள்ளாம இப்படி வச்சு குத்திட்டான் நெஞ்சில.
ஓஹோ. ம்
நெஞ்சில இப்படி குத்துனோன்னு என்னாச்சுன்னா, எனக்கு அந்த டைம் ஒன்றும் தெரில, அந்த டைம் ஒன்றும் தெரில. சரின்னு நான் வந்து வெளியே வந்துட்டேன். அப்போ என் ஃபோனெல்லாம் கீழே விழுந்து டிஸ்பிளே எல்லாம் ஃபோனெல்லாம் உடஞ்சிருச்சு. சரின்ட்டு நானும் அமைதியாக வந்து இந்த பக்கம் வந்துட்டேன்.
ம் ம்
ஆஹ் இதுல என்னன்னா, இப்போ வந்து பவுன்சர்னா இப்போ அவங்க வந்து யாருக்கு பவுன்சர் தான், பவுன்சர்னா என்ன, எதுக்காக அந்த பாதுகாப்பு புரியல. இப்போ அவனுங்க ஒண்ணு போலீஸ் மாதிரி இருக்கணும், இல்லையா செக்யூரிட்டி மாதிரி வேற ஏதாவது ஒரு குரூப்ல இருக்கணும்.
ம்.
இவனுங்க வந்து எதையுமே வந்து இவனுங்க ஒரு மனுஷனாவே மதிக்காம ஒரு மிருக மிருகத்தனமா வந்து இருக்கானுங்க. அவன் உடம்பு ரவுடி மாதிரி இருக்கானுங்க, ரவுடி மாதிரி செயல்படுறானுங்க. அவன் என்னன்னா, அவனை கேட்க ஆள் இல்லைங்கிற மாதிரி அவங்க வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி அவன் வந்து ஒரு ம யார் ஒரு சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, இல்ல செய்தியாளர்களா இருந்தாலும் சரி, யாரையும் மதிக்கிறது இல்லை.
ஒருவேளை கூட்டத்துல தள்ளுமுள்ளு அந்த மாதிரி நடந்திருக்கலாம் இல்லையா?
இந்த விஜய் அப்படி கிடையாது, கூட்டத்துல தள்ளுமுள்ளு கிடையாது. செய்தியாளர்கள் மட்டும்தான் அங்க நிக்கிறோம் நாங்க, செய்தியாளர்கள் மட்டும் நிக்கிறோம்.
ம் ம்
அப்ப ஒரு தொண்டன் உள்ள போறான், அவனை அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் அடி வாங்கிட்டு வெளியே வந்துடுறேன். திரும்பி இன்னொரு அஞ்சாறு ரிப்போர்ட்டர் அங்க உள்ள போறாங்க.
ம்
எல்லா ரிப்போர்ட்டரையும் என்னது ஒத்த வரியில பேசுறது, ஒரே ஒரு வார்த்தையில ஒரு வார்த்தையில பேச ஒருமையில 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 பேசி திட்டின உடனே சக ரிப்போர்ட்டரும் சூழ்ந்துக்கிட்டாங்க.
ஒருமையில ஒருமையில ம்
சூழ்ந்துகிட்டு அவனை கூப்பிடுறாங்க. அவன் என்னை அடிச்சவன் தான் நிக்கிறான், அவங்ககிட்ட கூப்பிடுறான். அந்த கட்சிக்காரங்க, அந்த ஏரியா கட்சிக்காரங்க வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. ஆஹ் இப்ப என்னன்னா, இப்ப அவனுங்க வந்து சக ரிப்போர்ட்டருங்க எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அப்ப வந்து அவன் கட்சிக்காரன் என்ன பண்ணிட்டான், மன்னிப்பு கேட்கறான். மன்னிப்பு கேட்டோன்னா நான் நான் போறேன், நான் அப்பதான் உள்ள போறேன். உள்ள போனவொடனே இவன் தான் என்னை அடிச்சான்னு சொல்லி நான் அடையாளம் காட்டுறேன். அவன் அவன் தான் நடுவுல நிக்கிறான், இவன் தான் என்னை அடிச்சான்னு சொல்லி நான் அடையாளம் காட்டுறேன். சக ரிப்போர்ட்டருங்க என்ன பண்ணிட்டாங்க, உன்னை அடிச்சானா அவன்? ஆமாங்க, நெஞ்சில குத்துனான், இவன் தான் என்னை குத்துனான் குத்துனான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போது கட்சிக்காரனும் கூட ரெண்டு மூணு Bouncer இருக்கானுங்க. அவன் வந்து அவனை என்னை அடிச்சவனை கதவை திறந்து உள்ள அனுப்பிட்டாங்க. உள்ள அனுப்பிட்டாங்க.
ம் ம்
கட்சிக்காரன் வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறான். நான் சொன்னேன், இங்க பாரு, அடிச்சவன் அவன், அவன் வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இல்லைன்னா இது வேற மாதிரி கொண்டு வேற மாதிரி போயிடும். நாங்க வந்து விஜயில காதுக்கு கொண்டு போவோம், சக ரிப்போர்ட்டருக்கு நீங்க உட்காந்தோம்னா உங்களுக்கு நல்லா இருக்காதுன்னு ஒண்ணு கட்சிக்காரன் மன்னிப்பு கேட்கறான். சரி வர சொல்றான் வர சொல்றான். நாங்க கடைசி முறையா அவனை வர வைக்கவே இல்லை. சினிமா ரிப்போ சினிமா பிஆர்ஓ இருக்காரு, ரியாஸ்ன்னு சொல்லிட்டு சினிமா பிஆர்ஓ. இந்த நிகழ்ச்சிக்கு அவரு தான் பிஆர்ஓ. அவர் வந்தாரு. அவர் வந்து என்ன நினைச்சிருந்தாரு, இந்த மாதிரி சார் என்னை அடிச்சுட்டாங்க சார், என் உடம்பு எப்படி இருக்கு, அவங்க உடம்பு எப்படி, என் உடம்பு தாங்குமா, என்னை நெஞ்சில குத்திட்டான் சார், அடிச்சா கூட பரவாயில்ல சார், நெஞ்சில குத்திட்டான், எனக்கு என்னால வலி தாங்க முடியல, எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வலி அதிகமா ஆயிடுச்சு. அப்புறம் சக ரிப்போர்ட்டருங்க என்ன பண்ணானுங்க, என்னால முடியலன்னு சொல்லி நான் கீழே உக்காந்துட்டேன்.
ம் ம்
மயக்கம் வர மாதிரி ஆகி போச்சு எனக்கு, தலை சுத்துற மாதிரி ஆகி போச்சு. சரின்ட்டு சக ரிப்போர்ட்டருங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி என்னை வர சொல்லி நான் போயிட்டு ஆம்புலன்ஸ்ல ஏறி ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். பக்கத்துல தனியார் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இசிஜி, ஸ்கேனு, எக்ஸ்ரே எல்லாம் எடுத்தாங்க. எல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் அதுல பார்த்தோம்னா அதுல எதுவும் இல்லை, நீங்க அடிச்சதுனால உங்களுக்கு வலி பெயின் அதிகமா இருக்கு. அப்புறமேட்டு பிபி அதிகமாயிடுச்சு எனக்கு. எனக்கு கை காலெல்லாம் நடுக்கல் எடுத்துருச்சு வேற.
ம்
காலையில நான் சாப் நான் காலையில சாப்பிடாம காலைல ஏழு மணிக்கே போயிட்டேன்.
ம்
அதனால சாப்பிடல, அதனால உடம்பு ஒரு மாதிரி நடுக்கல் எடுத்துருச்சு எனக்கு. அப்புறமேட்டு பெயின் கில்லர் ஊசி போட்டாங்க, அப்புறம் மாத்திரை கொடுத்தாங்க.
ம்
அப்புறமேட்டு கார்லயே வந்து திரும்பி மண்டபத்துக்குள்ள போனா நம்மளை வந்து இதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கார்லயே படுத்து ரெஸ்ட் எடுங்கன்னாங்க. சரி என்ன கார்லயே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு எங்க ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்கெல்லாம் வந்தாங்க. வந்தவுடனே நான் நேராக கிளம்பி ஆஃபீஸுக்கு வந்துட்டேன். ஆஃபீஸ் வந்து ஹெச்ஆர்கிட்ட பேசினேன், எம்டிகிட்ட பேசினேன்.
ம்
பேசிட்டு நான் ரூமுக்கு வந்து இப்போ ரெஸ்ட் எடுன்னாங்க. அதான் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க வந்தேன்.
சரி, கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கலையா நீங்க?
இல்லை, ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் இப்போதைக்கு எதுவும் வேணாம், நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க.
ஓஹோ, சரி சரி. கட்சியோட தலைமைக்கு ஏதாவது இன்டிமேட் பண்ணிருக்கீங்களா?
எல்லாமே சக ரிப்போர்ட்டருங்க, சென்னை பத்திரிகையாளர் மன்றம், கிட்டத்தட்ட சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு நாலு பத்திரிகையாளர் சங்கம் இருக்கு. சங்கம் சார்பாக அவங்களுக்கு தகவல் போயிருக்கு. இதுக்கு மேலே அவங்க ஏதாவது கால் பண்ணி பேசினா உண்டு, பார்க்கலாம். அவங்க அவங்க கிட்ட இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வருதுன்னு தெரியல.
மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க? என்ன மாதிரி?
அதான் அதான் மருத்துவர்கள் வந்து உடம்பு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு, பிபி அதிகமா இருக்கு சொல்லி டேப்லெட் கொடுத்துருக்காங்க.
ம் சரி சரி. இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்தது அந்த மாநாட்டுலன்னு நினைக்கிறேன். அப்ப கூட பவுன்சர்ஸுங்க தான் அங்க வந்து.
மாநாடு இல்லை, மாநாடு இல்லை. இதே மாதிரி ஒரு கல்யாணம் திருவான்மியூர்ல ஒரு கல்யாண மண்டபத்துல பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கும்போது விஜய் வந்தாப்புல. முதல் முறையா வந்தாரு, ரெண்டாவது முறையா வந்தாப்புல. ரெண்டு முறை நடந்தது அந்த நிகழ்வு. ரெண்டாவது முறை நடந்த நிகழ்வுல தான் வந்துட்டு ஒரு திருமண மண்டபத்துல நடந்தது. அப்ப பவுன்சர்கள் அங்க வந்து ஒருமையில பேசினாங்க. ஒருமையில பேசி ரிப்போர்ட்டுங்களை தள்ளி விட்டாங்க. அங்க கொஞ்சம் கிளாஷ் ஆச்சு.
ம்
அது ஃபர்ஸ்ட், இது செகண்ட். அப்ப கை வைக்கல, இப்ப கை வச்சுட்டானுங்க.
ம்
ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன நான் சொல்ல வரேன்னா, இது இவங்க வந்து இந்த கட்சி நிகழ்ச்சியை கட்சி நிகழ்ச்சியை அவங்க நடத்தல.
ம்
இவங்க வந்து அந்த சினிமா பாணிலேயே போயிட்டு இருக்காங்க. சினிமா சினிமாக்காரங்க எப்படி வந்து செய்தியாளர்கள் சந்திப்பாங்க, ஆஹ் ஆடியோ ரிலீஸ்ல எப்படி பேசுவாங்க, அவங்களுக்கு பவுன்சர் எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்களோ அதே ரேஞ்சில தான் போறாங்க. செய்தியாளர்களுடைய பவர் என்னன்னு தெரியாம அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து விஜய் வந்து இதை வந்து மாத்திக்கிட்டு இந்த பவுன்சர்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் பண்ணி இருந்தாருன்னா நல்லா இருக்கும்.
ம்
இல்லைன்னா அவர் வளர்ந்து வர்ற கட்சிக்கு நல்லது இல்லைங்கிற மட்டும் நாங்க ஒரு செய்தியாளர் தான் சொல்றேன்.
சரி சரி. இப்போ நீங்க வந்துட்டு இது கட்சிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் யாராவது எந்த கட்சி தலைவர்களாவது இந்த மாதிரி பவுன்சர்களை வச்சு அரசியல் பண்ணி நீங்க பாத்துருக்கீங்களா?
அதை தான் நான் சொல்றேன்ல, அதை தான் நான் சொல்றேன்ல. இவர் நடிகர், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கட்சியா வந்து நடத்தணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா கூட இருக்க நிர்வாகிங்க அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து ஒரு கட்சி பார்க்காம சினிமா நிகழ்ச்சியாவே பார்த்து, சினிமாக்காரங்க நிகழ்ச்சியாவே பார்த்து, சினிமாவுக்கு எப்படி பவுன்சர் கொடுப்பாங்களோ அதே மாதிரி கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு அரசியல்னா அரசியல்
அவர் வந்து அரசியல் தலைவராகவே வரலன்னு சொல்ல வரீங்க. அரசியல் தலைவரை வச்சு அவரை வந்து உயர்த்திக்கல அவர் இன்னும்.
சத்தியமா நான் வரல. ஆமா, சினிமா பாணியிலே இருக்காரு. அவர் கேட்டாக்கா இந்த இந்த இப்ப இருக்கிற ஜெனரேஷன் மாதிரி நான் ட்ரெண்டிங் மாத்தி காட்டுறேங்கிறாரு. மா என்னதான் ஒரு மாத்தி காட்டினாலுமே அரசியல்வாதிகளுக்கும் பத்திரிகையாளருக்கும் உள்ள உறவுகள் எப்படி இருந்த அந்த நடைமுறை என்ன அவருக்கு தெரியல.
ம் ம்
அது அவர் கொஞ்சம் மாத்திக்கிட்டு கத்துக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும்.
அரசியல்வாதிகளை வந்து மக்கள்கிட்ட ரீச் பண்றதே பத்திரிகையாளர்கள் தான்.
அதை தான் வந்து பல பேர் சொல்றாங்க. பல கட்சி தலைவர்கள் இன்னைக்கு வந்து செய்தியாளர்கள் கண்டிச்சு பேசியிருக்காங்க, பல கட்சியில பேசியிருக்காங்க. அவங்களும் அதான் சொல்றாங்க, செய்தியாளர் செய்தி செய்தி கொடுக்கணும், செய்தி விளம்பரம் கொடுக்கணும், நம்ம மக்களுக்கு தெரியணும்னு நீங்க தெரியப்படுத்துறீங்க. ஆனா செய்தியாளர்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
மதிக்க மாட்டேங்கிறாங்க செய்தியாளர்.
ஆஹ்
இன்னைக்கு வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு இரண்டாம் ஆண்டு கொண்டாடுறாருனாக்க எல்லா ஊடகங்களையும் அவர் தான் லைவ்ல இருக்காரு.
ஆமா.
அப்போ அவரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது செய்தியாளர்கள் தான். அவங்களையே மதிக்கல அப்படின்றத ஊடகவியலாளர்கள் தான் உணரணும். இந்த போக்கு ஜனநாயகத்துக்கு நல்லதா?
இல்ல, இப்போ நம்ம விஜய்க்காக மட்டும் நாங்க வந்து செய்தி எடுக்க போல, முன்னேறோம், நாங்க தான் முன்ன நிக்கிறோம். நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் முன்ன நிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய போக்கு சரியில்லை, அதை அவங்க மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
உம்
ஒரு ஒரு நடிகருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுற மாதிரி நீங்க நினைக்க வேணாம். நான் ஒரு செய்தியாளர்னா பேசுறேன்.
உம்
ஏன்னா பல கட்சிகள்லாம் வந்து அடிமட்டத்துல இருந்து வந்ததுனால அதோட வலி என்னன்னு தெரியும்.
உம்
இவர் நடிகரா வந்து நடிகராவே வந்து இளைஞராவே இருந்து இப்படியே கட்சி வழி கொண்டு போலான்னு பாக்குறாங்க. இது அவருக்கும் நல்லது இல்லை, அந்த கட்சிக்கும் நல்லது இல்லை.
அந்த சீரி அந்த அரசியலோட அந்த உண்மை நிலவரம், சீரியஸ்னஸ், அதை இன்னும் அவர் புரிஞ்சிக்காம இருக்காருன்னு சொல்ல வரீங்க.
உண்மை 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 உண்மை, அதுதான் உண்மை.
உம் உம் சரி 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 பாருங்க, உங்க உடல் நிலையும் பார்த்துக்கோங்க. நீங்க வந்து இனிமே வந்து இந்த ஆஹ் செய்தியாளர்களை மதிக்கும் போக்கு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பல்வேறு அரசியல் சீமான் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து செய்தியாளர்களை வந்து அவமரியாதையா பேசித்தான் நம்ம பார்த்திருக்கோம். அந்த போக்கு மாறணும். அண்ணாமலை கூட பல டைம்ல செய்தியாளர்களை வந்து விமர்சனம் பண்றது, தேவையில்லாம ஒருமையில பேசுறது, இதை முதல்ல உணரணும் அரசியல் கட்சி தலைவர்கள். செய்தியாளர்கள் தான் ஜனநாயகத்தோட ஐந்துண்கள்ல முக்கியமானவங்க செய்தியாளர்கள் ஒருத்தர். அரசியல் கட்சிய மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிற பெரும் பொறுப்பு செய்தியாளர்களுக்கு இருக்குது. அவங்கள மதிக்க வேண்டிய பொறுப்பும் வந்து அரசியல்வாத கட்சி தலைவர்களுக்கு இருக்கு இருக்கிறது என்பதை அரசியல் கட்சி தலைவர்கள் உணரணும்னு நான் ஒரு கோரிக்கை. நம்ம உங்க ரெண்டு பேர்த்துக்கு கோரிக்கை ஒன்னாதான் இருக்கு. வச்சுட்டு நீங்க உங்க உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஆ ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.